வணக்கம். நிர்வாணமாக உந்துருளியில் பயணித்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி நிர்வாணமாக உந்துருளியில் பயணித்த ஒருவர் கடுகண்ணாவ காவல்துறையினரால் இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர் இருபத்தி மூன்று வயதுடைய அகங்கம பகுதியை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். கண்டி கொழும்பு வீதியில் உந்துருளியில் பயணித்த இந்த நபரை காவல்துறை உத்தியோகத்தர்கள் கண்காணித்து பிடிக்க முற்பட்ட போதிலும் தப்பித்து சென்றுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. கடுகண்ணாவ மற்றும் பேராதனை காவல்துறைக்கு தகவல் வழங்கியதை அடுத்து வீதி தடைகளை பயன்படுத்தி இந்த உந்துருளியை நிறுத்தியிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. கடுகண்ணாவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. குறிப்பிட்ட காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் எரத்தையிலிருந்து அடவிகந்த நோக்கி பயணித்த வேன் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. வேன் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்ததன் காரணமாக மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. விபத்தின் போது வேனில் பதினோரு வயதுக்கும் பதினான்கு வயதுக்கும் இடைப்பட்ட பதினான்கு பாடசாலை மாணவர்களும் பெண் ஒருவரும் பயணித்துள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. காயமடைந்த பதினான்கு பாடசாலை மாணவர்களும் வேனின் சாரதியும் சிகிச்சைக்காக ஏரத்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பத்து பாடசாலை மாணவர்கள் சிகிச்சையின் பின்னர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு சிறுவர்கள், இரண்டு பெண்கள் மற்றும் வேனின் சாரதி ஆகியோர் மேலதிக சிகிச்சைகளுக்காக ரத்னபுரி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை குறிப்பிட்ட காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இவைதான் நாங்கள் எடுத்தது சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.